பேரறிஞர் அண்ணா தனது வளர்ப்பு பிள்ளைகள் நான்கு பேரில் ஒருவருக்கு கூட கட்சியில் பதவியோ எம்எல்ஏவோ எம்பியாகவோ அவர்களை ஆக்கவில்லை. ஆனால் திராவிட மாடல் என சொல்லும் திமுகவினர் கருணாநிதிக்கு பின் ஸ்டாலின், தற்போது உதயநிதி ஸ்டாலின் என்ன ஒரு அநியாயம் என்னவென்றால் உதயநிதி திமுகவிற்காக ஜெயிலுக்கு சென்றாரா? நான்கு படம் நடித்தார். நடிகைகளுடன் கும்மாளம் செய்தது மட்டும்தான் அவர் சாதனை, வேறு எந்த சாதனையும் செய்யவில்லை. ஆனால் திமுக காரர்கள் பாவம் துணை முதலமைச்சர் என ஜால்ரா அடித்துக் கொண்டிருப்பதாக காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் சோமமங்கலத்தில் நடைபெற்ற பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்று பதினாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா ஆவேச உரையாற்றினார்.
ஆட்சி திராவிட மாடல் எப்படி சொல்லுவீங்க? அண்ணாவுடைய கொள்கை ஒன்றை கூட பின்பற்றாத ஒரு இயக்கம். அண்ணாக்கு வந்து நான்கு பிள்ளைகள் அண்ணா வந்து வளர்த்தார், அவர் வளர்ப்பு பிள்ளைகள். ஆனா வந்து அண்ணா வந்து அதுல ஒரு பிள்ளைக்கு கூட அரசியல்ல கூட்டு வந்து ஒரு கட்சியில பதவியோ எம்எல்ஏவோ எம்பி ஆக்கலையே. ஆனால் நீங்க அப்படியா? கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் இன்னைக்கு உதயநிதி. என்ன ஒரு அநியாய அக்கிரமம்னா பின்னாடி வந்தார். ஆனால் இந்த உதயநிதி உங்களுக்கு எல்லாம் தெரியும், இந்த திமுகவுக்காக ஜெயிலுக்கு போனாரா? ஒரு நாலு படம் நடிச்சார். ஒரு நாலு படம் நடிச்சு நடிகைகளோட கும்மாளம் போட்டது மட்டும்தான் அவருடைய சாதனையை தவிர வேற எந்த சாதனையும் உதயநிதி பண்ணல. ஆனால் இந்த திமுக பாவம் எல்லாம் இன்னைக்கு ஜால்ரா போட்டிருக்காங்க துணை முதலமைச்சர். அநியாய அக்கிரமம், அமைச்சராக்கிறதே அக்கிரமம் உதயநிதிய.
பேரறிஞர் அண்ணா தனது வளர்ப்பு பிள்ளைகள் நான்கு பேரில் ஒருவருக்கு கூட கட்சியில் பதவியோ எம் எல் ஏவோ எம்பியாகவோ அவர்களை ஆக்கவில்லை. ஆனால் திராவிட மாடல் என சொல்லும் திமுகவினர் கருணாநிதிக்கு பின் ஸ்டாலின், தற்போது உதயநிதி ஸ்டாலின் என்ன ஒரு அநியாயம். என்னவென்றால் உதயநிதி திமுகவிற்காக ஜெயிலுக்கு சென்றாரா? நான்கு படம் நடித்தார். நடிகைகளுடன் கும்மாளம் செய்தது மட்டும்தான் அவர் சாதனை. வேறு எந்த சாதனையும் செய்யவில்லை. ஆனால் திமுக காரர்கள் பாவம் துணை முதலமைச்சர் என ஜால்ரா அடித்துக் கொண்டிருப்பதாக காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் சோமமங்கலத்தில் நடைபெற்ற பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்று பதினாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா ஆவேச உரையாற்றினார்.